ஹாய் மக்களே, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பரோட்டா எப்படி செய்கிறது, அதுவும் கடை ஸ்டைலில் கடை டேஸ்ட்டில் வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஃபஸ்ட்டு மைதா மாவு கொஞ்சம் அரை கிலோ நாங்கள் எடுத்திருக்கோம். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதை எடுத்துக்கோங்க. மைதா மாவு எடுத்து அதில் ஒரு ஒரு ஒன்றரை ஸ்பூன் சர்க்கரை ஆட் பண்ணி அண்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிணையணும். ஒட்டுக்கா எல்லா தண்ணியும் ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி சப்பாத்தி மாவு இப்போ தான் வர மாதிரி பிணைங்க. கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு இந்த கட்டி இல்லாமல் பிணையணும். எண்ணெய் இப்போ வந்து சேர்க்க தேவையில்ல, தண்ணி மட்டும்தான் நாங்கள் வந்து சேர்த்து செய்கிறோம். நல்லாவே வந்திருந்தது பரோட்டா. போட்டு நல்லா உருட்டி எடுக்கணும். வீடியோவில் வர மாதிரி நல்லா பிணைஞ்சி எடுங்க. அண்டு ரெண்டு கை போட்டு இந்த மாதிரி உருட்டி எடுக்கணும். நல்லா பெரிய கல், செல்ஃப் கல் மாதிரி இருந்தால் கூட அந்த மாதிரி இடத்துல போட்டு எடுத்திங்கன்னா நம்மளுக்கு பிணையறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி எடுத்தோம் அப்படின்னா அந்த சாஃப்ட்னஸ்லாம் நல்லாயிருக்கும். சா அந்த மாவுக்கு நல்லா தேய்ச்சி வச்சுட்டு உருண்டை பிடிக்கிறது இப்போ உருண்டை பிடிக்க வேண்டாம். அண்டு இப்போ வந்து மாவெல்லாம் சேர்த்து நல்லா பிணைஞ்சிட்டு எண்ணெய் தடவி கொஞ்சம் நேரம் ஊற வைக்கணும். அப்போ தான் வந்து பரோட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ அந்த மாவு மேலே வந்து எண்ணெய் தடவி ஒரு மூடி போட்டு கொஞ்சம் நேரம் ஊற வச்சிடலாம். அதுக்கு நம்ம சால்னா வந்து ரெடி பண்ணிடலாமா? அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து தேங்காய், சோம்பு அண்டு முந்திரி வந்து ஒரு அஞ்சு போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து சின்ன வெங்காயம் நாங்கள் சேர்த்துருக்கோம். எங்கள்கிட்ட பெரிய வெங்காயம் இல்லாததுனால சின்ன வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துருக்கோம். நீங்கள் பெரிய வெங்காயம் இருந்தால் சேர்த்துக்கோங்க. அண்டு பச்சை மிளகாய், கருவேப்பிலை போட்டு நல்லா வணக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கோம். சேர்த்து அதையும் நல்லா பச்சை வாசனை போக வணக்கிட்டு புதினா வந்து ஒரு நாலஞ்சு இருந்தால் போதும், ஒரு கொஞ்சமாக போட்டு அதையும் நல்லா வணக்கிட்டு தக்காளி ரெண்டு தக்காளி தான் நாங்கள் சேர்த்துருக்கோம். சின்ன சின்ன தக்காளி. நீங்கள் பெரிய தக்காளியாக இருந்தால் ஒன்று மட்டும் சேர்த்துக்கோங்க, நிறைய தக்காளி சேர்க்காதீங்க, இனிப்பாயிரும். அப்புறம் உப்பு தேவையான அளவு போட்டு நல்லா வணக்கி எடுத்துட்டு கறி நாங்கள் வந்து சிக்கன் சேர்த்துருக்கோம். உங்களுக்கு என்ன வேணுமோ அதை சேர்த்துக்கோங்க. சிக்கன், மட்டன் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வெஜ்ஜு சால்னா கூட செஞ்சுக்கலாம். காய்கறி சேர்த்துக்கலாம், காய்கறி போடாமலும் நீங்கள் செஞ்சுக்கலாம். இதே ஸ்டைலில் வெஜ்ஜு சால்னாவும் வச்சுக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். அண்டு சிக்கன் போட்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ். அப்பப்போ எடுத்து எடுத்து கிண்டி ஒன்றும் அடி பிடிச்சிடாம பார்த்துக்கோங்க. அண்ட் அது கூட வந்து சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா, மல்லித்தூள், மிளகாய்த்தூள் மிளகாய்த்தூள் ஒரு மூணு ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன், சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா ஒரு ஸ்பூன். இது நல்லா பச்சை வாசனை போ போக வணக்கிட்டு அண்டு தேங்காய் பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அது வந்து கொஞ்சமாக சேர்த்து இல்லை எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கணும். நம்மளுக்கு எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சு இறக்கிட்டால் சால்னா ரெடி. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ப்ரோ மாவு பிசைஞ்சு வச்சுருந்தோம்ல, அதை உருண்டை பிடிச்சி எடுத்து இந்த மாதிரி அடித்து வச்சுக்கோங்க.
இந்த வீடியோவில் வர மாதிரி நல்லா பார்த்து செய்யுங்க. நம்ம வீட்டிலேயே செஞ்சிடலாம். மெதுவாக பார்த்து பொறுமையாக பார்த்து செஞ்சோம்னா இந்த ரைட்டு ஹேண்ட் வந்து அந்த மாவுக்கு மேலேயும் லெஃப்ட் ஹேண்ட் வந்து கீழேயும் வச்சு செஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு ஈஸியாக அடிக்க வந்துடுது. கொஞ்சம் ஸ்டார்டிங்கில் மெதுவாக செஞ்சு பார்த்திங்கன்னா வந்துடும். அண்ட் இந்த மாதிரி செஞ்சு எண்ணெய் லைட்டாக போட்டு உருட்டி அந்தாண்ட பக்கத்தில் வச்சுட்டு அதுக்கப்புறமா எல்லாமே போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் போய் பரோட்டா சுடணும். ஒவ்வொன்றா பண்ணால் கொஞ்சம் லேட்டான மாதிரி இருக்கும். இப்போ வந்து உருட்டி வச்ச இதெல்லாம் வந்து நல்லா தட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து கல்லில் போட்டு எண்ணெய் விட்டு கொஞ்சம் எண்ணெய் இப்போ தான் கொஞ்சம் அதிகம் செலவாகும். ஸோ ரெண்டு ஸ்பூன் விட்டு பரோட்டா சுட்டு எடுத்து அந்த சூட்டோடையே வந்து நம்ம பரோட்டாவை அடிக்கணும். அப்போ தான் வந்து அந்த பரோட்டா சாஃப்ட்னஸ் கொடுக்கும். ஸோ இந்த இந்த மாதிரி வந்து பரோட்டா கல்லில் போட்டு எண்ணெய் விட்டுட்டு திருப்பி திருப்பி போட்டு அந்த லைட் ப்ரௌன் வரும்போது எடுத்துடணும். ரொம்ப வந்து தீய விட்டுறக்கூடாது. எடுத்து இந்த மாதிரி சூட்டோடையே அடிச்சுக்கணும். அப்போ தான் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். பரோட்டா ரெடி. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்.